ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று தான் நாங்கள் மதுரைக்கு போயிருந்தோம் மிஷின் வாங்குறதுக்காக. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா மிஷின் வீட்டுக்கே வந்துருச்சு. கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா எனக்கு 400 ரூபாய் வந்தது. என்னுடைய சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் லாங்கில் இருக்கனால அவங்களுக்கு 600 ரூபாய் வந்துச்சு. பார்சல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சேஃப்டியாக தான் இருக்குது. மேலே மண்டைக்கு தனியாக வந்து பாக்ஸ் போட்டுட்டாங்க. கீழே பார்த்தீங்கன்னா டேபிளுக்கு பாக்ஸ் இருக்குது. கீழே அந்த ஸ்டாண்டுக்கு மட்டும்தான் பார்சல் இல்லாமல் இருந்தது. போன டைம் மிஷின் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வெளியில் வந்து தெரியாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி ஃபுல்லாகவே அட்டை பாக்ஸில் போட்டு சூப்பராகவே பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இந்த டைம் நாங்கள் வேறு கடையில் மிஷின் வாங்கினனால ஸ்டாண்டு மட்டும்தான் வெளியில் வந்து தெரிகிற மாதிரி பார்சல் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாண்டெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது எந்த டேமேஜுமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் கடை வச்சாலும் சரி, இல்லை வீட்டிலேயே நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து தைச்சாலும் சரி, இந்த மாதிரி மிஷினில் தைச்சிங்க அப்படின்னா நம்மளால் அதிக ட்ரெஸ் வந்து தைக்க முடியும். உடம்பு வலிக்கவே வலிக்காது.